மதுராந்தகம் அருகே இலவசங்கள் வேண்டாம் எங்களுக்கு நில உரிமை கொடுங்கள் எங்கள் வாழ்வை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கவன ஈர்ப்பு போர் நடைபெற்றது செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த நெல்வாய்பாளையம் மாணிக்குப்பம் ஆகிய இரண்டு கிராமங்களில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் உள்ளன என நில மீட்புக் குழு கண்டறிந்து ஆய்வு இந்நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளது என வட்டாட்சியர் ஆய்வறிக்கை கொடுத்த பிறகும் மாவட்ட நிர்வாகம் ஐந்தாண்டு காலமாக தாமதப்படுத்துகிறது மேலும் வருவாய் கோட்டாட்சியர் இந்த நிலங்களை மீட்க சட்டத்தில் வழிவகையே இல்லை என சட்டத்திற்கு புறம்பான பதில் கூறுகிறார் என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் பாளையம் மாணிக்குப்பம் ஆகிய இரு கிராமங்களில் சுடுகாடு இல்லாத அவல நிலையும் உள்ளது என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் இந்த இரு கிராமங்களில் உள்ள ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்டு ஆதிதிராவிட பெண்களுக்கு விவசாயம் செய்ய ஆளுக்கு ஒரு ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டும் என கவன போராட்டம் நடைபெற்றது விமலதாசன் நெல்வாய்பாளையம் பஞ்சமி நில மீட்புக் குழுவுடைய செயலாளர் நெல்வாய்பாளையம் ஊராட்சியில் இருக்கிற ரெண்டு கிராமம் நெல்வாய்பாளையம் மாணிக்குப்பம் இந்த ரெண்டு கிராமத்திலேயே நூற்றுக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருப்பதாக இந்த நில மீட்புக் குழு கண்டறிந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்தி வட்டாட்சியர் இந்த நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளன இது வந்து பட்டா மாற்றி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வறிக்கை கொடுத்த பிறகு மாவட்ட நிர்வாகம் வந்து எங்களுக்கு வந்து அதை கொடுக்கறதுக்கு ஐந்து வருடமாக காலதாமதம் பண்ணுது ஆர்டிஓ வந்து எங்களுக்கு எதிரான அறிக்கை கொடுத்துருக்காரு இந்த நிலங்களை மீட்டு கொடுக்கறதுக்கு சட்டத்தில் வழிவகை இல்லை வழிவகையே இல்லைன்னு சொல்லி சட்டத்துக்கு விரோதமாக ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு இது முரண்பாடான விஷயம் எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது அதனால் இந்த நிலங்களை மீட்டு இந்த நல்வாய்ப்பாளையம் மாணிக்குப்பம் இந்த ரெண்டு கிராமங்களில் உள்ள ஆதி திராவிட மகளிர் பெண்கள் பேரில் ஆளுக்கு ஒரு ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கறதுக்கு கொடுக்க வேண்டி இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இன்றைக்கி நடத்திக்கின்னு இருக்கோம்